கந்தர் அனுபூதியில் 23வது பாடல். அடியை குறியாதறியாமையினால் முடிய கிடவோ முறையோ முறையோ, வடிவிக்ரம வேல்மகி பாகுரமின் கொடியை புணரும் குணபூதரனே. அடியை குறியாதறியாமையினால் முடிய கெடவோ முறையோ முறையோ, வடிவிக்ரம வேல்மகி பாகுரமின் கொடியை புணரும் குணபூதரனே. முருகா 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 முருகா. பாடலின் பொருள்: கூர்மையும் வலிமையும் உடைய வேலாயுதத்தை ஏந்தி மகிமை பெற்றவனே, குறவர் குலத்து வளர்ந்த மின்னல் கொடி போன்ற வள்ளி நாயகியை சேர்கின்ற குணக்குன்றே, உனது திருவடியை தியானிக்காமல் அறிவின்மையினால் அடியேன் அடியோடு அழிந்து போகலாமோ? இது நீதியோ? திருச்சிற்றம்பலம்.